Look, it's a big cricketing nation, Sri Lanka. I've been coming here since 2008. So I know people follow their cricket quite seriously here, just like how we do back home as well. They are quite passionate and they love their cricket team. Whenever we've played here in Sri Lanka, against Sri Lanka, you can see it in the crowd that they want their team to do well. They get behind their team really well here. So the cricketing culture here is quite massive, to be honest, and that's how it is, and that's why we love coming here. We love playing cricket here in front of the passionate crowd who obviously wants their team to win, but at the same time they want to enjoy good cricket as well. And that is what I have experienced here, because people appreciate cricket, good cricket being played as well at the same time. It's just not getting behind the team and supporting their own team. They love cricket and they love to watch good cricket. So that's why it's such a nice place to play cricket. We were here during Asia Cup, and it was a fantastic tournament. Great support from the crowd as well for us whenever we didn't play Sri Lanka, which was good. But we look forward to that, playing 3 games here and doing what we need to do as a team.
வணக்கம் நண்பர்களே. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான 3 ஒருநாள் சர்வதேச போட்டிகள் அடங்கிய இந்த ஒருநாள் சர்வதேச தொடர் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இதே கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் ஆரம்பிக்க போகிறது. 2ஆம் தேதி நாளை, அதுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி, மறுபடி புதன்கிழமை 7ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் இந்த 3 ஒருநாள் சர்வதேச போட்டிகள் ஆடப்பட போகின்றன. பாருங்கள், வியர்வை வியர்த்து ஒழுகுகின்ற அளவுக்கு கடுமையான வெயில். இந்த நாளில் கொழும்பை பொறுத்தவரையில் 30 பாகைக்கு 35 பாகை செல்சியஸுக்கும் இடையில் கடுமையான வெப்பநிலை நிலவுகிறது. இந்த 3 ஒருநாள் சர்வதேச போட்டிகள் நடைபெறும் நாட்களிலும் மழையின் இடையூறு இருக்காது, கடுமையான வெயில் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இடையிடையே மழை பொழிந்தாலும் அது போட்டியை குழப்பக்கூடிய அளவுக்கு இருக்காது என்று கருதப்படுகிறது. ஆனால் இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் அண்மை காலமாக தொடர்ச்சியான தோல்விகள் கண்ணீர் மழையில் நனைய வைத்து நம்பிக்கையை இழக்க வைத்திருக்கின்றன என்பது உண்மை. இந்தியா மிக பலம் பொருந்திய அணியாக 2020 சர்வதேச போட்டிகள் தன்னை வெளிப்படுத்தியதா என்று கேட்டால் இல்லை. இலங்கை தனது கையிலே இருந்த 3 போட்டிகளை அப்படியே கைவிட்டது. 3 போட்டிகளும் இலங்கை வெல்லக்கூடிய நிலையில் இருந்தது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. ஆனால் இந்தியா மிக சிறப்பாக விளையாடி அந்த வெற்றி பெற வேண்டிய தருணங்களை தனதாக்கி கொண்டிருந்தது. அதுவும் மூன்றாவது 2020 சர்வதேச போட்டி சொல்லி வேலையில் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இலங்கை மிக மோசமாக தோற்றிருந்தது. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளும் இப்படித்தான் நடக்க போகிறதா அந்த கேள்வியோடு தான் ரசிகர்கள் ஏக்கத்தோடு பார்த்திருக்க அந்த ஒரு நாள் சர்வதேச போட்டிகளுக்காக இப்பொழுது இந்திய அணி பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கும் காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். மைதானத்துக்கு நடுவே இடம்பெறுகின்ற பயிற்சிகளில் இப்பொழுது வலை பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ரோஹித் சர்மா அங்கே இருக்கிறார், ஊடகவியலாளர் சந்திப்பை முடித்துக் கொண்டு. அதுபோல விராட் கோலி மிக நீண்ட நேரமாக தன்னுடைய பயிற்றுவிப்பாளரான கௌதம் கம்பீரோடு உரையாடி கொண்டிருந்தார். அந்த மோதல்கள் எல்லாம் அது IPL முடிந்து போயின என்று சொல்லி நிச்சயமாக எங்களுக்கு தெரியும். ரிஷப் பண்டும் சுப்மன் கில்லும் தனியாக பயிற்சிகளை வலை பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அதுபோல ராகுல் விக்கெட் காப்பு பயிற்சிகளோடு துடுப்பாட்ட பயிற்சிகளை எடுத்துக்கொண்டது. ஆனால் ஒரு விடயம் தெரிகிறது, ரிஷப் பண்ட்டுக்கும் ராகுலுக்கும் இடையிலான அந்த போட்டியில் ரிஷப் பண்ட் தான் நாளைய தினம் விக்கெட் காப்பாளராக களமிறங்க போகிறார் என்று சொல்லி கிட்டத்தட்ட உறுதியாக தெரிகிறது. தங்களுடைய பந்து வீச்சு வரிசை, குறிப்பாக சுழல் பந்து வீச்சு வரிசை, வேக பந்து வீச்சு வரிசையும் இந்த ஆடுகளத்துக்கு ஏற்றது போல தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இந்தியர்கள். இந்திய அணியை பொறுத்தவரையில் பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை ஆடுகள தன்மைகளுக்கு. இங்கே முக்கியமாக இன்று பகல் வேளையில் இந்தியாவும் மாலை வேளையில் இலங்கையும் இந்த மைதானத்தில் பயிற்சிகளை எடுத்துக்கொள்கின்றன. இப்படி இருக்கும்போது இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் சர்வதேச போட்டிகளின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். கடைசியாக ஆடிய 10 போட்டிகள், இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான 10 போட்டிகளில் அது எல்லா விதமான ஃபார்மேட்டாகவும் இருக்கலாம். ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், 2020 சர்வதேச போட்டிகள், டெஸ்ட் போட்டிகள் அண்மை காலத்தில் ஆடப்படவில்லை. இறுதியாக நடைபெற்ற 10 போட்டிகளிலும் இலங்கை இந்தியாவிடம் தோற்றிருக்கிறது. எனவே நாளைய தினம் இடம்பெறுகின்ற முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியும் அவ்வளவு தூரம் இலங்கை ரசிகர்களுக்கு நம்பிக்கை அளிப்பதாக இல்லை என்பது உறுதி. இதுவரைக்கும் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையில் ஆடப்பட்டிருக்கின்ற 168 ஒருநாள் சர்வதேச போட்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, இந்த இரண்டு அணிகளும் அண்ணவா தம்பிவா என்று மாறி மாறி நாங்கள் இங்கேயும் அங்கேயும் விளையாடி இருக்கிறோம் என்று அனைவருக்கும் தெரியும். இதுவரை ஆடப்பட்ட 168 ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் இந்தியா 99 போட்டிகளில் வென்றிருக்கிறது. நாளை கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இந்தியாவின் வெற்றி இந்தியாவின் 100வது சரித்திரபூர்வமான வெற்றியாக அமைய போகிறது இலங்கைக்கு எதிராக. இலங்கை இதுவரைக்கும் 58 ஒருநாள் சர்வதேச போட்டிகளை மட்டுமே வென்றிருக்கிறது. எனவே அடுத்த 3 போட்டிகளை குறைந்தது ஒரு போட்டியாவது வெல்ல முடியுமா என்ற ஒரு ஏக்கத்தோடு தான் ரசிகர்கள் பார்த்திருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் முதல் தடவையாக சரித் அசலங்க தலைமை தாங்க போன்றார் நாளை பகலிரவு போட்டி. ரோஹித் சர்மா 2020 சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் நாளை தினம் மீண்டும் தலைமை பொறுப்பை எடுக்கிறார். இறுதியாக அகமதாபாத்தில் நவம்பர் 19 இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் உலகக்கிண்ண இறுதியில் மோதிக்கொண்ட வேளையில் நடைபெற்றது எங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கு. ஆனால் ரோஹித் சர்மா இப்பொழுது ஒரு புதிய மனிதராக 2020 சர்வதேச போட்டிகளில் 2020 உலகக்கிண்ண போட்டிகளில் இந்தியாவுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த பிறகு புத்துணர்ச்சியோடு ஓய்வு பெற்ற பிறகு அந்த புத்துணர்ச்சியோடு மீண்டும் அணிக்கு திரும்புகிறார் ஒருநாள் சர்வதேச போட்டிகளின் தலைவராக.
கௌதம் கம்பீரின் நேரடி அவதானிப்பில் இந்திய அணி பயிற்சிகளை எடுத்துக்கொண்டது. பல வீரர்களுக்கும் துடுப்பாடும் வாய்ப்பும் கழுத்தரப்பில் ஈடுபடும் வாய்ப்பும் அதுபோல குறிப்பாக குறிப்பார்த்து விக்கெட்டுகளுக்கு பந்தை வீசி எறிகின்ற வாய்ப்பும் வழங்கப்பட்டன.
நாளை முதல் ஆரம்பிக்க போகின்ற இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் சர்வதேச தொடருக்கான அனைத்து தயார் நிலையும் இப்பொழுது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த இரண்டு இந்திய ரசிகர்களும் இன்று இந்திய அணி பயிற்சிகளுக்கு வந்த நேரத்திலிருந்து சளைக்காமல் கொடிகளை சாமரம் போல வீசிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆரம்பத்தில் இந்த பாஞ்சஜன்ய சங்கு என்று சொல்லப்படுகின்ற வெற்றி சங்கு முழக்கத்தோடு தான் ஆரம்பித்திருந்தார்கள். இந்த ஆசனங்கள் முழுவதும் நாளைய தினம் முற்றுமுழுதாக இங்கே நிரப்பப்படும் என்பது பலரும் அறிந்த விடயம். இது சுப்மன் கில் தன்னுடைய வலைப்பயிற்சிகளை முடித்துக்கொண்டு மீண்டும் மைதானத்துக்குள் செல்வதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். மிகப்பெரிய பாதுகாப்பு வழங்கப்படுகிறது இந்திய வீரர்களுக்கு.
அதுபோல இந்திய வீரர்கள் மைதானத்தின் நடுவேயும் தங்களுடைய பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். விராட் கோலியும் கௌதம் கம்பீரும் மிக நீண்ட நேரம் உரையாடலில் ஈடுபட்டிருந்ததை பார்த்தோம். இந்த கடுமையான வெயில் நேரத்தை தான் இந்திய வீரர்கள் தெரிவு செய்திருந்தார்கள். இன்று பிற்பகல் 1 மணியிலிருந்து 4 மணி வரையிலான நேரம் இந்திய வீரர்களுக்கான பயிற்சி நேரமாகவும், 5 மணியிலிருந்து 7 மணி வரை இலங்கை அணி வீரர்கள் இன்றைய நாளில் பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளும் நேரமாகவும் வழங்கப்பட்டிருப்பது இங்கே முக்கியமானது. நாளைய தினம் பிற்பகல் 2:30க்கு இந்த போட்டி ஆரம்பிக்க போகிறது. இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில்.
இந்த காணொலியின் பிற்பகுதியில் இலங்கை இந்திய வீரர்கள் இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட பயிற்சிகளின் சில கட்டங்களை உங்களுக்காக காணொலியாக இணைத்திருக்கிறேன். எனவே முன்னோட்டத்தை பார்த்த பிறகு பின்னர் வரும் அந்த காணொலிகளை பார்த்து ரசியுங்கள். சர்வதேச கிரிக்கெட் அணிகள் இலங்கை வந்தால் வழமையாகவே பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். அதுவும் இந்திய அணி வந்தால் பாதுகாப்பு இன்னும் இரு மடங்கு பலப்படுத்தப்படும். இம்முறை இந்த ஆர் பிரேமதாச மைதானத்தை சுற்றி உள்ள மதில்களுக்கு மேலே இரும்பு வளையங்கள் போடப்பட்டிருப்பதை பார்க்கிறேன். இந்த நாளில் அவசர அவசரமாக இரும்பு வளையங்களின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருந்தது முக்கியமானது.
இலங்கை அணி சரித் அசலங்க தலைமையில் ஒரு புதிய கட்டமைப்பை கொண்டு வர வெற்றியை நோக்கிய பயணம் ஒன்றை ஆரம்பிக்க 2027ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தை நோக்கிய பயணத்தில் பல்வேறு மாற்றங்களோடு இப்போது ஆடப்போவதாக தெரிவித்திருந்தது. ஆனால் ஒருநாள் சர்வதேச போட்டி குழாமில் தெரிவில் பெரிய அளவில் ரசிகர்களுக்கு திருப்தி இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் கூட இப்பொழுது தானாகவே மாற்றங்களை செய்ய வேண்டிய அளவுக்கு இலங்கையில் உபாதைகள் அதிகம். துஷ்மந்த சமீர் ஏற்கனவே இல்லை. பினுர பெர்னாண்டோவுக்கு ஏற்பட்ட உபாதையிலிருந்து அவர் இன்னும் குணமடையவில்லை. அவற்றால் அவருக்கு சுகவீனம். இதற்கிடையே மதீஷ பத்திரனவும் இப்போது உபாதைக்குள்ளாகி இருக்கின்றார். அவருக்கு கடந்த மூன்றாவது T20 சர்வதேச போட்டியில் ஏற்பட்ட உபாதை இன்னும் முற்றுமுழுதாக குணமடையவில்லை. இப்படி இருக்கும்போது டில்ஷான் மதுசங்கவுக்கும் உபாதை ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிய இரண்டு மாற்றங்களை இலங்கை அணி செய்ய வேண்டியிருக்கிறது. முகமது ஷிராஸ் மதீஷ பத்திரனவுக்கு பதிலாக உள்ளே வந்திருப்பது இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில், குறிப்பாக தமிழ் பேசும் ரசிகர்களை பொறுத்தவரையில் சந்தோஷமான விடயம். நீண்டகால போராட்டத்துக்கு பிறகு அந்த 29 வயதான வலதுகை வேகப்பந்து வீச்சாளருக்கு அணியிலே இடம் கிடைத்திருக்கிறது. அதேவேளையில் இஷான் மாலிங்க அண்மை காலமாக உள்ளூர் போட்டிகளில் மிகச் சிறப்பாக ஆடி வந்த இஷான் மாலிங்கவுக்கும் இந்த குழாமில் இடம் கிடைத்திருப்பது சந்தோஷமான ஒன்று. எனவே இந்த திறமையான இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவார்கள் என்பதைத்தான் நாங்கள் இப்பொழுது ஆர்வத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. இலங்கை அணி சரித் அசலங்க தலைமையில் ஒரு புதிய கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி 2027ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தை நோக்கிய பயணத்தில் இப்பொழுது தங்களுடைய ஈடுபாட்டை காண்பித்து வருகிறது. ஆனால் வெல்ல வேண்டிய போட்டிகள் பலவற்றில் தோற்றிருப்பது இலங்கை ரசிகர்களுக்கு கவலையும் கோபமும் தருகின்ற விடயமாக இருக்கும் போது இந்த ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலாவது இலங்கை அணி இலங்கையின் மிக வீக்கான ஒரு ஃபார்மேட்டாக இந்த ஒருநாள் சர்வதேச போட்டி கருதப்படுகிறது. இந்த பலவீனமான கட்டத்திலிருந்து நாங்கள் எவ்வாறு மீண்டு கொள்வது, எவ்வாறு சரியான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்துவது, இந்த மத்திய வரிசை துடுப்பாட்டம் என்பது T20 சர்வதேச போட்டிகளில் தடுமாறி இருந்தது, அதிலிருந்து மீள முடியுமா போன்ற கேள்விகளுக்கான விடை இந்த முறை இடம்பெறுகின்ற இந்த ஒருநாள் சர்வதேச தொடரில் தான் அமைந்திருக்கிறது என்பது உறுதி. சில வீரர்களின் இடங்கள் கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றன. இன்னும் ஒரு சில வீரர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கலாம் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்காத போது இப்போது வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்ற வீரர்கள் அதை பயன்படுத்திக் கொள்வார்களா? இந்த கேள்விகளுக்கான பதில் இந்த ஒருநாள் சர்வதேச தொடரில் அமைந்திருக்கிறது என்பது உறுதி. இதுபோல வேகப்பந்து வீச்சு வரிசை மிக பலவீனமாக தெரிகிறது இப்போது உபாதைகளுக்கும் பிறகு. எனவே அதையும் சரியான முறையில் கட்டமைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்தியா இலங்கைக்கு எதிராக மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தி வந்திருக்கிறது அண்மை காலமாக.
இந்திய அணியை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு 2027 உலக கிண்ணத்தை விட அண்மையில் வரப்போகின்ற இலங்கை அணி தெரிவாகாத, ஆனால் இந்திய அணி தெரிவாக இருக்கின்ற சாம்பியன்ஸ் டிராஃபி என்பது அவர்களுக்கு பிரதானமானது. இதற்கான அணி ஒன்றை உருவாக்குவதற்கும் இப்போது இருக்கின்ற இந்த ஒருநாள் சர்வதேச குழாம் தான் சாம்பியன்ஸ் டிராஃபி வரை செல்லும் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகிய அனுபவம் வாய்ந்த வீரர்களோடு மத்திய வரிசை துடுப்பாட்டம் இப்போது இந்தியாவை பொறுத்தவரையில் யாருக்கு இடங்கள் வழங்கப்படுகின்றன என்ற கேள்வியோடு இருக்கிறது. குறிப்பாக ரிஷப் பண்ட் உபாதை அடைந்திருந்து கார் விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வந்த வேளையில் அவருக்கு பதிலாக அணிக்குள்ளே விக்கெட் காப்பாளராகவும் துடுப்பாட்ட வீரராகவும் வந்த KL ராகுல் இருக்க ரிஷப் பண்ட் மீண்டும் வந்து அந்த இடத்தை பிடித்துக் கொள்ளப் போகிறார் போல தெரிகிறது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் வரிசையில் மாற்றங்கள் இங்கே இருக்கின்றன. சகோதரி வீரர்கள் வரிசையில் பாண்டியா இப்பொழுது ஓய்வு எடுத்துக்கொள்ள அந்த இடத்தை கைப்பற்றிக் கொள்ள இன்னும் சில போட்டிகள். சுழல் பந்து வீச்சாளர்கள், வேக பந்து வீச்சாளர்கள் பும்ரா இப்பொழுது ஓய்வில் இருக்கிறார். எனவே அந்த இடங்களுக்கான போட்டிகள் மிக மிக பரபரப்பாக மிக முக்கியமான ஒரு பல பரீட்சையாக அமையப்போவது முக்கியமான. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர்ந்து வரும்போது இப்படியான ஒரு முன்னோட்டம் ஒன்று தேவையா என்று ரசிகர்கள் நிறைய பேர் கேட்பதை நாங்கள் பார்க்கிறோம். உலகத்தின் முதல் தர அணி அண்மை காலமாக தொடர்ச்சியாக வீழ்ந்து கொண்டு வருகின்ற ஒரு அணியை சந்திக்கப் போகிறது. ஒரு நாள் போட்டிகளில் இலங்கையின் பெறுபவர்கள் மிக மிக மோசமாக இருப்பதை நாங்கள் அத்தனை பேரும் அறிவோம். இலங்கை அணி 2023ஆம் ஆண்டும் 2024ஆம் ஆண்டும் கடைசி 2 ஆண்டுகளில் மொத்தமாக 40 ஒருநாள் சர்வதேச போட்டிகளை ஆடி இதில் 25 போட்டிகளை வெற்றி கிட்டியிருக்கிறது. பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய வெற்றிகள் போல தெரிந்தாலும் அந்த வெற்றிகளின் பெறுமதி மிக குறைவானவை என்பதை நாங்கள் அறிவோம். இலங்கை அணி மிக பலவீனமான ஒரு அணியாக ஒரு நாள் போட்டிகளில் விளங்கி கொண்டிருக்கிறது. இதே பக்கம் இந்தியாவை நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்திய அணி ஏன் பலமான அணியாக கருதப்படுகிறது என்று சொல்லி நாங்கள் இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், இதுவரைக்கும் இந்த 2 ஆண்டுகளில், அதாவது 2023ஆம் ஆண்டும் 2024ஆம் ஆண்டையும் வைத்து பார்க்கும்போது 2024ஆம் ஆண்டு இந்தியா இந்த ஒரு நாள் உலகக்கிண்ண போட்டியில் தோற்ற பிறகு அதற்கு பிறகு ஆடிய ஒரே ஒரு தொடரை தவிர வேறு எந்த தொடர்களிலும் ஆடவில்லை. எனவே 35 ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் 27 போட்டிகளில் வெற்றி கிட்டியிருக்கிறது. இந்தியாவின் பலம் மிக அதிகமாக இருக்கிறது. அண்மை காலமாக இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான பைலேட்டரல் சீரிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அணியை எதிர்த்து இன்னொரு அணி தொடர்ச்சியாக ஒரு நாள் தொடரில் ஆடுகின்ற தொடர்கள் மிக நீண்ட காலமாக இடம்பெறவில்லை என்பதை பார்க்கிறோம். அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஒப்பீடு தேவையா என்று கேட்டால் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி மிக உறுதியான அணியாக தென்படுகிறது. ரோஹித் சர்மாவை தனிப்பட்ட அடிப்படையில் இலங்கை அணிக்கு எதிராக மிகச்சிறந்த பெறுபர்களை நிகழ்த்தி காட்டியவர். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர்களில், ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை, தனிநபர் ஓட்டங்களை முதல் இரண்டு அதிகப்படியான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர் ரோஹித் சர்மா. 264 ஓட்டங்கள், ஆட்டம் இழக்காமல் 208 ஆகிய பெரிய ஓட்ட எண்ணிக்கைகளை பதிந்திருக்கிறார். சனத் ஜெயசூரிய பெற்றுக்கொண்ட 189 ஓட்டங்கள், இது 2000ஆம் ஆண்டு பெறப்பட்டது. அதுபோல மகேந்திர சிங் தோனி ஆட்டம் இழக்காமல் 183, சரத் கங்குலி 183, உப்புல் தரங்க எடுத்த ஆட்டம் இழக்காத 174 ஓட்டங்கள், இது நிறைய பேருக்கு மறந்து போயிருக்கும். 2013ஆம் ஆண்டு கிங்ஸ்டன் ஜமைக்காவில் வைத்து இந்த ஓட்ட எண்ணிக்கை எடுத்திருந்தார். அண்மை காலமாக பதியப்பட்ட மிகச்சிறப்பான ஓட்டப்பிரதி விராட் கோலி பெற்றுக்கொண்ட ஆட்டம் இழக்காத 166 ஓட்டங்கள் இலங்கை ரசிகர்களுக்கு லேசில் மறந்திருக்காது. 2023ஆம் ஆண்டு பெறப்பட்டவை. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இப்போது ஆரம்பிக்க போகின்ற நாளைய தினம் ஆரம்பிக்க போகின்ற ஒரு நாள் தொடருக்கு முன்னதாக ஏனைய போட்டி விவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இரண்டு அணிகளும் இதுவரை ஆடிய ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் இந்தியா நாளைய தினம் வென்றால் இந்தியாவின் 100வது ஒரு நாள் சர்வதேச வெற்றி. அதேபோல இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக முத்தையா முரளிதரன் விளங்குகிறார், 74 விக்கெட்டுகள். ஆனால் இவரது ஓய்வு 2011ஆம் ஆண்டு. அதற்கு பிறகு எங்களுக்கு ஆதிக்கம் செலுத்த ஒரு பந்து வீச்சாளர் வரவில்லையே என்ற இயக்கத்தோடு நாங்கள் இருக்கிறோம். இரண்டாவது அதிகூடிய விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவர் சமிந்த வாஸ். இவர் 61 போட்டிகளில் 70 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். முரளியும் வாசும் சேர்ந்து அந்த காலத்தில் கலக்கியதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். இந்தியா சார்பாக ஜஹீர் கான் 48 போட்டிகளில் 66 விக்கெட்டுகள், ஹர்பஜன் சிங் 47 போட்டிகளில் 61 விக்கெட்டுகள், அஜித் அகார்கார் 25 போட்டிகளில் 49 விக்கெட்டுகள். அவர்தான் இப்போது தேர்வாளர் குழுவின் தலைவராக இருக்கின்றார் இந்தியாவுக்கு. அதுபோல இர்ஃபான் பத்தான் 30 இன்னிங்ஸில் 45 விக்கெட்டுகள், லசித் மாலிங்க 39 இன்னிங்ஸில் 44 விக்கெட்டுகள், ஜெயசூரிய இப்போது இலங்கை அணியின் இடைக்கால பயிற்றுவிப்பாளர், அவர் 69 இன்னிங்ஸ் பந்து வீசி 44 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். இவ்விரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் மிகச்சிறந்த பந்துவீச்சு பரதியை முரளிதரன் தான் வைத்திருக்கிறார். 30 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகள் ஷார்ஜாவில். கராச்சியில் வைத்த அஜந்த மெண்டிஸ் 13 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் இந்திய அணியை உருட்டி போட்டிருந்தார். ஆஞ்சலோ மேத்யூஸ் 20 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் கொழும்பு பி சரவணமுத்து மைதானத்தில் 2009ஆம் ஆண்டு. முகமது சிராஜ் 21 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் இலங்கை ரசிகர்களுக்கு மறந்திருக்காது. ஆசிய கிண்ண இறுதிப் போட்டி கடந்த வருடம் இலங்கையை உருட்டி போட்டிருந்தார். அகில தனஞ்சயவின் ஒரு 6 விக்கெட் பிரதியும் இருக்கிறது. ஆனால் 54 ஓட்டங்களை கொடுத்து 2017ஆம் ஆண்டு. ஆனால் இந்த பெறுபவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்டவை என்று சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருப்பதும் பழைய பெருமைகளை பேசிக் கொண்டிருப்பதும் தான் இப்போது இலங்கை ரசிகர்களால் முடிந்த ஒரு விடயம். இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர்களில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக சச்சின் டெண்டுல்கர் 80 இன்னிங்ஸில் 3113 ஓட்டங்களை எடுத்தவராக இருக்கின்றார். சராசரி 43.84. இலங்கைக்கு எதிராக 8 சதங்கள் 17 அரைச்சதங்களை எடுத்திருக்கின்றார். சனத் ஜெயசூரிய 85 இன்னிங்ஸில் 2899 ஓட்டங்கள். அந்த காலத்தில் இந்தியாவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். 96 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டிலே 36.23 சராசரியிலே 7 சதங்களை இந்திய அணிக்கு எதிராக விளாசி தள்ளி 14 அரைச்சதங்களை எடுத்திருக்கின்றார். இத்தனையும் 85 இன்னிங்ஸில் பெறப்பட்டவை. சச்சினும் அவ்வாறு 8 சதங்கள் 17 அரைச்சதங்களை 80 இன்னிங்ஸில் எடுத்தவராக இருக்கின்றார். குமார் சங்கக்கார 76 போட்டிகள் 71 இன்னிங்ஸில் 2700 ஓட்டங்கள் 6 சதங்கள் 18 அரைச்சதங்கள். மகேல ஜெயவர்தன 84 இன்னிங்ஸில் 2666 ஓட்டங்கள், இதிலே 4 சதங்கள் 17 அரைச்சதங்கள். ஆனால் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் அதிகமான சதங்களை பெற்றுக் கொண்டவர் விராட் கோலி. அவர் 53 போட்டிகள் 51 இன்னிங்ஸில் வெறும் 51 இன்னிங்ஸில் 2594 ஓட்டங்களை 10 சதங்களோடு எடுத்திருக்கின்றார். தோனி அதற்கு பிறகு வருகின்றார், 2 சதங்கள் 19 அரைச்சதங்கள். டில்ஷான் 4 சதங்கள் 11 அரைச்சதங்கள். இப்போது இந்திய அணியின் தலைவராக இருக்கின்ற ரோஹித் சர்மா 6 சதங்களும் 7 அரைச்சதங்களும் எடுத்திருக்கின்றார்கள். இலங்கையில் தற்போது ஆடி வருகின்ற வீரர்களில் இலங்கை அணியில் இப்போது தெரிவு செய்யப்படாத அஞ்சலோ மேத்யூஸ் தான் 41 போட்டிகள் 38 இன்னிங்ஸில் 1405 ஓட்டங்கள். இலங்கையில் இப்போது ஆடி வருகின்ற வீரர்களில் யாருமே இன்னும் 1000 ஓட்டங்களை என்ன 600 ஓட்டங்களை கூட தாண்டாதவர்கள் என்பது இலங்கை எவ்வளவு பலவீனமான வறுமையான சூழ்நிலையில் இருக்கிறது என்பதை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தான் இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொள்ளப் போகின்ற தொடர் ஆரம்பிக்க போகிறது.
இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இந்த ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணி தன்னுடைய 2025ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராஃபி, அதுபோல 2027ஆம் ஆண்டு உலக கிண்ணத்துக்கான தன்னுடைய அணியை கட்டியமைப்பில் ஈடுபடுகிறது. இந்திய அணிக்குள் யாரை எடுப்பது யாரை விடுவது என்று பெரும் குழப்பம். அங்கே ரிஷப் பண்டும் ராகுலும் தங்களது இடத்துக்காக போட்டியிடுகின்றார்கள். இது மட்டுமல்லாமல் பந்து வீச்சாளர்கள் தங்களது இடங்களுக்காக போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய வரிசை துடுப்பாட்டத்துக்கான தனியான போட்டியாக இங்கே இருக்கிறது. ஹர்திக் பாண்டியா விட்டு செல்கின்ற சகடுதுறை இடத்துக்காக ரியான் பராகும் சிவன் டூபேயும் ஆடுகளத்து தன்மைக்கேற்ப போட்டியிடப் போகின்றார்கள். அக்சார் பட்டேல் தன்னுடைய 7ஆம் இடத்தை எழுதி எடுத்துவிட்டார். ரவீந்திர ஜடேஜாவுக்கு இந்த குழாமிலே இடமில்லை. குல்தீப் யாதவ் இன்னும் ஒரு சுழல் பந்து வீச்சாளராக உள்ளே வர இந்த குழாமிலே இல்லாதவாறு வெளியே ரவி பிஷ்னோய் அனுப்பப்படுகின்றார். வாஷிங்டன் சுந்தர் வேறு தனக்கான வாய்ப்பை காத்துக் கொண்டிருக்கிறார். வேகப்பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் பும்ரா இல்லை, அவருக்கு ஓய்வு. ஷமி இல்லை, அவருக்கு உபாதை. ஆனால் முகமது சிராஜும் அர்ஷ்தீப் சிங்கும் தங்களது இடங்களை நிரப்பிக்கொள்ள கலீல் அகமதும் ஹர்ஷித் ராணாவும் அடுத்த இடங்களுக்கு போட்டியிடுகின்றார்கள். முகேஷ் குமார் இந்த குழாமிலே சேர்க்கப்படவில்லை என்ற காரணத்தால் அவரும் வந்தால் இந்த அணி எவ்வாறு இருக்கும்? அதுபோல் ஆவேஷ் கானும் இந்த குழாமிலே இல்லை. எனவே இந்திய அணியின் பெஞ்ச் ஸ்ட்ரென்த் என்பது மிக பலமாக மற்றவர்களை மிரட்டுவதாக அமைந்திருக்கிறது. அங்கேயே ஒன் பேப்பர்ஸ் என்று குறிப்பிடுவார்கள். நாங்கள் இந்த பதிவாக பார்க்கும் போதே அணியின் பெயர் விவரங்களை பார்க்கும்போது இந்தியா பலமான அணியாக தெரிகிறது. மாறாக இலங்கை அணி எடுத்து பார்த்தால் உபாதைகளில் நொண்டி அடிக்கிறது. ஏற்கனவே 5 வேக பந்து வீச்சாளர்கள் உபாதை. இவர்கள் 5 பேரும் இல்லாமல் தான் இலங்கை அணி முறை களமிறங்குகிறது. அப்படி இருக்கும்போது யாரை உடனடியாக அணிக்குள்ளே கொண்டு வருவது, யார் யார் அணியிலே நிச்சயமாக இடம்பெறுகின்றார்கள் என்று பார்க்கும்போது நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டியில் கட்டாயமாக இப்போது குழாமுக்குள் உள்வாங்கப்பட்ட முகமது ஷிராஸ் இல்லாவிட்டால் இஷான் மாலிங்க 2 பேரில் ஒருவருக்கு அறிமுகத்தை கொடுத்தே ஆக வேண்டும். துஷ்மந்த சமீர், நுவான் துஷார், மதீஷ பத்திரன, பினுர பெர்னாண்டோ, அதுபோல டில்ஷான் மதுசங்க என்று 5 பேருக்கு உபாதை. 5 பிரதான பந்து வீச்சாளர்களும் இல்லை. இப்படி இருக்கும்போது அசித்த பெர்னாண்டோ தான் அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளராக இருக்கின்றார். சுழல் பந்து வீச்சாளர்கள் 2 பேரோடு இலங்கை ஆடப்போகிறது என்று வைத்துக் கொண்டால் தசுன் சாணக்கவுக்கும் குழாமில் இடமில்லை. சகோதரி வீரர் என்று ஒருவர் இல்லை. ஜனித் லியனகே மிதவேக பந்து வீசுகின்ற சகோதரி வீரராக ஆடலாம். ஆனால் சாணக்க, மேத்யூஸ் ஆகியோர் விட்டு சென்ற அந்த இடத்தை நிரப்புவாரா என்ற கேள்வி வருகிறது. எனவேதான் சாமிக்க கருணாரத்னவுக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் கிட்டியிருக்கிறது. அதேவேளையிலே சுழல் பந்து வீச்சாளருக்கான ஆடுகளமாக நாளைய தினம் ஆடுகளம் இருக்கும் என்று கருதப்படுகின்ற வேளையில் சாமிக்கவுக்கு பதிலாக துனித் வேலாலகேக்கு அணியிலே இடம் கிடைக்கலாம். இது தவிர வனிது ஹசரங்கவும் மகேஷ் தீக்ஷனும் இங்கே இருப்பார்கள். அணியின் பல பேரும் எதிர்பார்த்திருக்கிற விடயம் இந்த மத்திய வரிசை குழப்பத்தை எவ்வாறு நீக்கப் போகின்றார்கள். குசல் பெர்ரா இல்லை, ஆனால் திடீரென்று இலங்கை தேர்வாளர்கள் விழித்துக் கொண்டார்களோ என்னவோ, திடீரென்று இப்போது ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸாக ஒரு சிலரை உள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதிலே உபாதை அடைந்த வீரர்களுக்கு பதிலாக டில்ஷான் மதுசங்கவுக்கும் மதீஷ பத்ரனவுக்கும் பதிலாக முகமது ஷிராஸையும் அவரோடு சேர்த்து இன்னும் ஒரு மேலதிக பந்துவீச்சாளராக இஷான் மாலிங்கவையும் உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். இது தவிர உபாதை சிக்கல் வந்துவிடக்கூடாது என்று சொல்லி மேலும் 3 பேரை இலங்கை குழாமிலே சேர்த்திருக்கின்றார்கள். குசல் ஜெனித் பெர்ரா, பிரமோத் மதுஷான் மற்றும் ஜெஃப்ரி வெண்டசி. ஜெஃப்ரி வெண்டசி சுழல் பந்து வீச்சாளர், லெக்ஸ்பின் பந்து வீச்சாளர். வியாஸ்காந்த் இந்த இடத்துல எங்கே என்ற கேள்வி எங்களுக்கு வருகிறது. வியாஸ்காந்த் 2020 போட்டிகளில் தான் அனுபவம் பெற்றவர் என்ற காரணத்தால் அதற்காக வைத்திருக்கின்றார்கள் தெரியவில்லை. ஆனால் வெண்டசேக்கு தொடர்ந்து இப்படியான போட்டிகளில் வாய்ப்பை வழங்குவதை விட ஒன்று வியாஸ்காந்துக்கு வாய்ப்பை வழங்கியிருக்கலாம், இல்லாவிட்டால் துஷான் ஹேமந்தவுக்கு வாய்ப்பை வழங்கலாம், அப்படி இல்லாவிட்டால் இன்னும் ஒரு புதியவரை கொண்டு வாருங்கள் என்று ரசிகர்கள் கேட்கின்றார்கள். பிரமோத் மதுஷான் ஓகே, ஆனால் லங்கா பிரீமியர் லீகில் அவ்வளவு சிறப்பாக பந்து வீசி இருக்கவில்லை. குசல் பெர்ரா நிச்சயமாக இந்த ஒரு நாள் குழாமில் இடம்பெற்றிருக்க வேண்டியவர். லங்கா பிரீமியர் லீகிலும் T20 சர்வதேச தொடரிலும் அவர் காட்டிய திறமையின் அடிப்படையில் அவர் உள்ளே வந்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இலங்கையின் மத்திய வரிசை எவ்வாறு ஆடப்போகிறது, யார் யார் இலங்கையின் டாப் ஆர்டரில் ஆடப்போகின்ற துடுப்பாட்ட வீரர்கள் என்று எடுத்து பார்த்தால் பத்தும் நிசங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ் ஆகிய 3 பேருக்கு இடையில் போட்டி இருக்கிறது. இந்த 3 பேரில் பத்தும் நிசங்கவும் குசல் மெண்டிஸும் T20 போட்டிகளில் ஆரம்பத்தை வழங்கியதைப் போல இங்கேயும் ஆரம்ப வீரர்களாக கொண்டு வரப்படுவார்களாக இருந்தால் அவிஷ்க பெர்னாண்டோவுக்கு இந்த குழாமிலே இடமில்லை. அப்படியாக இருந்தால் மூன்றாம் இலக்கத்திலே கமிந்து மெண்டிஸ் இல்லாவிட்டால் சதீர சமர விக்ரமா ஆடலாம். அவர்களில் ஒருவர் தான் நான்காம் இலக்கத்தில் ஆடுவார்கள். ஐந்தாம் இலக்கத்தில் சரித் அசலங்க வரும்போது ஆறாம் இலக்கத்தில் ஜனித் லியனகே, 7 துனித் வெல்லாலகே, இல்லாவிட்டால் சாமிக கருணாரத்ன, தொடர்ந்து வனிது ஹசரங்க. இந்த 8 பேர் பார்க்கும்போது எங்களுக்கு ஓரளவு துடுப்பாட்ட வரிசை உறுதியாக தெரிந்தாலும் T20 போட்டிகளில் நாங்கள் 3 போட்டிகளிலுமே படுமோசமாக தடுமாறி விக்கெட்டுகளை 30 ஓட்டங்களுக்கு 9, 30 ஓட்டங்களுக்கு 7, 31 ஓட்டங்களுக்கு 7 என்று வீழ்ந்ததைப் போல இங்கேயும் வீழ்ந்து விடுவோம். அதுவும் ஒரு நாள் போட்டிகளில் நாங்கள் நின்று பிடிக்க முடியாத அணியாக இருக்கிறோம். அது 2023ஆம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டிகளிலும் வெளிப்பட்டது. அவ்வாறு தான் இங்கேயும் இருக்க போகிறதா என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இலங்கை அணிக்கு எதிராக 10 சதங்களை பெற்ற விராட் கோலி இப்போது பயிற்சிகளை எடுத்து வருகின்ற இந்திய வீரர்கள் அதுவும் அசுரத்தனமான பயிற்சிகளை எடுத்து வருகின்றார்கள். இறுதி வரை ராகுலா பாண்டா என்பதை தீர்மானிக்க முடியாமல் 2 பேருமே மிகச் சிறப்பாக செய்வதாக சொல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற வேளையில் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற போட்டிகளில் மிகச்சிறப்பான பெறுபர்களை வெளிப்படுத்திய இலங்கை இளம் வீரர்கள் பல பேருக்கான வாய்ப்புகள் கிட்டவில்லை என்று குறைகள் இருக்கின்றன. ஆனால் கழக மட்ட போட்டிகளில் ஆடுகின்ற வீரர்களை தேசிய அணிக்கு கொண்டு வரும்போது தேசிய அணியில் சொதப்பி தள்ளுகிறார்கள் என்பதுதான் பெரிய ஒரு குறைபாடாக இருக்கின்றது. இப்படி இருக்கும்போது நடைபெற்று முடிந்த T20 சர்வதேச தொடரிலே 137 ஓட்டங்களை எடுத்தார் பத்தும் நிசங்க, 119 ஓட்டங்களை எடுத்தார் குசல் பெர்ரா, 98 ஓட்டங்களை எடுத்தார் குசல் மெண்டிஸ். இதில் குசல் பெர்ராவை தவிர மற்ற 2 பேரும் இங்கே இருக்கின்றார்கள். இலங்கை அணி வேகப்பந்து வீச்சர்களால் பலவீனம் இழந்திருக்கிறது. இந்திய அணியை பொறுத்தவரையில் ஒரு நாள் குழாமுக்கு வந்து சேர்ந்திருக்கின்ற ரோஹித் சர்மா, விராட் கோலி, குல்தீப் யாதவ் ஆகியோர் மூலமாக அவர்களது பலம் இன்னும் அதிகரித்திருப்பதாக தெரிகிறது. போதாக்குறைக்கு T20 போட்டிகளில் பெரிய அளவில் சோபிக்காத ரிஷாப் பண்டும் ஒரு நாள் போட்டிகளுக்கு என்று கொண்டு வரப்படுகின்ற ராகுலும் வேறு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இந்திய அணியின் துடுப்பாட்ட வரிசையில் அவர்கள் இந்திய அணியின் 11 வரை எவ்வாறு இருப்பார்கள் ஓரளவு ஊகிக்கக்கூடிய விடயமாக இருக்கும். ரோஹித் சர்மா, சுப்மன் கில்லும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், ரிஷப் பண்ட் இல்லாவிட்டால் ராகுல் முதல் 5 இடங்கள். 6ஆம் இடத்தில் சிவன் டூபே இல்லாவிட்டால் ரியான் பராக். அநேகமாக ரியான் பராகுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிட்டக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது ஆடுகளத்தின் சுழல் பந்து வீச்சு தன்மைக்காக. அக்சார் பட்டேல், குல்தீப் யாதவ் மேலும் 2 சுழல் பந்து வீச்சார்கள். 3 வேக பந்து வீச்சார்களில் முதல் போட்டி அந்த காரணத்தால் சிராஜ், அர்ஷ்தீப் சிங் மற்றும் கலீல் அகமது ஆகியோர் பயன்படுத்தப்படக்கூடும். 2 இடதுகை வேக பந்து வீச்சாளர்கள் தேவையில்லை என்று சொன்னால் வேகமாக பந்து வீசக்கூடிய ஹர்ஷித் ராணா வரலாம். இந்தியா பார்க்கும்போது உறுதியாக இருக்கிறது, ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் போட்டியை குழப்புகின்ற அளவுக்கு இருக்காது என்று இங்கே கருதப்படுகிறது. அதுபோல கடந்த 10 வருடங்களில் இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இலங்கை தொடர்ச்சியாக வாங்கி கட்டிக்கொண்ட அணியாக இருக்கிறது.
முழுமையான டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற அணிகளில் ஜிம்பாப்வே, அயர்லாந்து, ஆப்கானிஸ்தான் ஆகிய பிந்தி டெஸ்ட் அந்தஸ்தை பெற்றுக்கொண்ட அணிகளை தவிர இலங்கை தான் படுமோசமான பெறுபவர்களை கொண்டதாக இங்கே இருக்கிறது. கடந்த 10 வருடங்களில் இலங்கையும் இந்தியாவும் ஆடிய 24 போட்டிகளில் இலங்கை வென்றது வெறும் 3 போட்டிகள் என்பது முக்கியமானது. ஆனால் இலங்கைக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒருவராக ஆரம்ப துடுப்பாட்ட வரிசை வீரர்களில் ஒருவராக இருக்கின்ற பத்தும் நிசங்க தான் 2023ஆம் ஆண்டிலிருந்து அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக மற்ற எல்லோரையும் விட 100 ஓட்டங்களால் முன்னிலை பெற்ற ஒருவராக இருக்கின்றார். பத்தும் நிசங்க 2023ஆம் ஆண்டிலிருந்து 35 இன்னிங்ஸில் 1648 ஓட்டங்களை 53 என்ற சராசரியிலும் 95 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டிலும் பெற்றிருக்கிறார். ஆனால் அவரை விடாமல் துரத்தி வருகின்ற ஒருவர் இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சுப்மன் கில். அவர் வரும் 29 இன்னிங்ஸில் 1584 ஓட்டங்களை பெற்று ஸ்ட்ரைக் ரேட் 100க்கு மேலே சராசரி 63ஆக வைத்திருக்கின்றார். விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோர் 3ஆம் 4ஆம் இடங்கள் இருக்கு. 5ஆம் இடத்திலும் குசல் மெண்டிஸ் இருக்கின்றார். இது தனியே இந்திய இலங்கை வீரர்களுக்கு இடையிலான கணிப்பல்ல, ஒட்டுமொத்தமாக. இதிலே குசல் மெண்டிஸ் 40 போட்டிகள் 39 இன்னிங்ஸில் ஸ்ட்ரைக் ரேட் 90ஆக சராசரி 35.51ஆக ஓட்டங்களை எடுத்து வருகின்றார். ஆனால் இலங்கை ரசிகர்கள் இன்னும் அவர் மீது நம்பிக்கை ஈனமாக இருக்கின்றார்கள். ஒரு போட்டியில் அடுத்தால் அடுத்தடுத்த போட்டியில் தடமாறுகின்றார் என்று. லங்கா பிரீமியர் லீகின் ஆரம்ப கட்டத்தில் மோசமாக அடித்து ஆடியவர் பின்னர் ஃபார்முக்கு வந்து இந்த 2020 போட்டிகளில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். அதை அப்படியே ஒரு நாள் போட்டிகளிலும் அவர் கொண்டு வரட்டும் என்று எதிர்பார்க்கின்ற அதே வேளையில் ஃபார்ம் இழந்து தவிக்கின்ற இலங்கையின் தலைவரான சரித் அசலங்க முதல் முறையாக ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் இலங்கைக்கு தலைமை தாங்கும் போது சிறப்பாக ஆட வேண்டும் என்று இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். எனவே ஒரு விடயம் மட்டும் உறுதியாக இருக்கிறது, நாளைய தினம் ஒருநாள் சர்வதேச அறிமுகத்தை பெற்றுக் கொள்கிறார் முகமது ஷிராஸ். இலங்கை சார்பாக ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் ஆடிய 213வது வீரராக மாறுகிறார் ஷிராஸ்.
මේස කොහෙන්ද තියෙන්නේ ආයේ? කොයි කාමරේද? ආ. අතරන්නේ? බෑ ජෙට්ටා.